அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமதன் பிதவாமி முல்கில்லாஹ் அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அறிவை பற்றிய செய்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அறிவை பற்றிய செய்திகளிலே ஆரம்பமாக அறிவின் சிறப்புகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அறிவின் சிறப்புகளை பற்றி அறிவுபூர்வமான ஆதாரங்களை முதன்மையாக பார்த்தோம். அதற்கு பிறகு அழகிய திருமறை வசனங்களிலே அல்லாஹ் தஆலா அறிவை பற்றி சிறப்பித்து என்னென்னவெல்லாம் கூறியிருக்கின்றான் என்பதாக பார்த்தோம். அதற்கு பிறகு சில ஹதீஸுகள் அறிவை பற்றி அண்ணலம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகுபட எத்தனை சிறப்புகளை கூறியிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இந்த தொடரிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது அருமை தோழர்களுக்கு தாங்கள் அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதாக எப்படியெல்லாம் உபதேசம் செய்திருக்கிறார்கள் என்பது சம்பந்தமான ஒரு 3 ஹதீசுகளை பார்க்க இருக்கின்றோம். முதலாவது ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தோழர்களுக்கு அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இல்மை படித்துக் கொள்வது என்பது வேறு, இல்மை படித்துக் கொள்ளுங்கள் என்பதாக நிறைய ஹதீசுகள் இருக்கின்றது. அது அல்லாமல் அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், இறைவனை பற்றி உண்டான சிந்தனையை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக பல முறை தங்களது தோழர்களுக்கு அப்பப்ப அவர்கள் கூறிக்கொண்டே இருப்பார்கள். உபதேச நேரங்களிலெல்லாம் அறிவை பற்றி நிறைய நேரங்களிலே கூறியிருக்கின்றார்கள். அதனுடைய தொடர்களைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முதலாவது ஹதீஸ், அன் அபி சயீத் அல்-குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ சயீத் அல்-குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்றது. கால அவங்க சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லி குல்லி ஷையின் திஆமத்துன், இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றது, எல்லா விஷயங்களுக்கும் மூலம் ஆதாரம் என்பதாக ஒரு ஆதார பொருள் ஒன்று இருக்கும். இந்த உலகத்துல எத்தனை பொருள்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதே மாதிரி எத்தனை மனிதர்களையோ அல்லது எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதற்கு ஆதாரமான பொருள் என்பதாக அது எதை கொண்டு இயங்குகிறது என்பதாக ஒரு பொருள் இருக்கும். திஆமத்துல் முஃமினி, இந்த முஃமினுடைய ஆதார பொருள் எது தெரியுமா? முஃமினுடைய அவன் இருப்பதற்கு ஆதாரமான ஒரு வஸ்து எது தெரியுமா? அக்லுஹு, அவனுடைய அறிவு தான். ஒரு மனிதன் ஈமான் கொண்டவனாக இருக்கிறான் என்பதாக இருந்தால் அந்த ஈமான் கொண்டவனுடைய ஆதாரமான அவன் ஈமான் கொள்வதற்கு மிக அவனுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது, அவனுடைய ஈமானை வளர்ப்பதற்கு, அதிகப்படுத்துவதற்கு, அதிலேயே நிரந்தரமாக இருப்பதற்கு அவனுக்கு ஆதாரமான பொருள் எது தெரியுமா? அக்லுஹு, அவனுடைய அறிவுதான். அதுதான் ஒரு முஃமினுக்கு அவனுடைய ஈமானை காப்பாற்றுவதற்கு உதவக்கூடிய பொருளாக இருக்கின்றது என்பதாக சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு உதாரணத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபபி கத்ரி அக்லிஹி தகூனு இபாதத்துஹு. அவன் எந்த அளவு அந்த முஃமினான மனிதன் எந்த அளவு அறிவு கூடியவனாக இருக்கின்றானோ, அவனுடைய அறிவின் தரம் எந்த அளவு இருக்கின்றதோ அந்த அளவு தான் அவனுடைய இபாதத்தும் இருக்கும் என்பதாக சொல்றாங்க. அப்ப அறிவற்றவர்கள் செய்யக்கூடிய இபாதத்துகள் எல்லாம் தரமற்றது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மனிதன் காலம் ஃபுல்லா இபாதத் செய்யக்கூடியவனாக இருக்கிறான்னு சொன்னா கூட, ஆனாலும் ஒரு அறிஞன் செய்யக்கூடிய இபாதத்துக்கு அது நிகராகாது. ஒரு அறிஞன் செய்யக்கூடிய ஒரு அரை மணி நேர இபாதத்திற்கு ஒரு மனிதன் நிறைய நேரங்கள் செய்யக்கூடிய இபாதத்திற்கு சாதாரண மனிதன், அறிவற்ற அந்த மனிதன் செய்யக்கூடிய இபாதத்துக்கு நேராகாது என்பதாக சொல்றாங்க. அப்ப அறிவை வைத்து இபாதத்துகளுடைய தரங்கள் எல்லாம் கூடத்தான் செய்கின்றது. இன்னைக்கு லைலத்துல் கத்ர் இது மாதிரி சில சிறப்பான இரவுகள்ல நம்ம அதிகமாக செய்து நம்ம அந்த வணக்கங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதாக நம்ம விரும்புறோம். அப்ப ஒரு 1000 வருடங்களுடைய இரவுகளை விட அதற்கு சிறப்பு இருக்கிறது. அதிலே செய்யக்கூடிய அமல்களை விட நம்முடைய அமல்கள் இன்றைய ஒரு இரவிலே நாம் செய்யும் பொழுது கூடிய ஒரு நன்மை கிடைக்கும் என்பதாகவெல்லாம் நம்ம ஆசைப்பட்டுதான் அந்த இரவுகளை நம்ம இபாதத் செய்யறோம். அப்ப ஒரு மனிதன் எப்ப அமல் செய்தாலும் அதற்கு நிறைய தரம் வேண்டுமா? என்ன செய்ய வேண்டும்? அவன் தனது அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு தான் அந்த உதாரணத்தை சொல்றாங்க. அமா சமிஅத்தும் கௌலல் ஃபுஜ்ஜாரி ஃபின்னார், நரகத்திலே அந்த பாவிகள் எல்லாம் சொல்லக்கூடிய சொல் என்பதாக இறைவன் திருமறையிலே சொல்றானே, அதை நீங்கள் கேட்டதில்லையா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. இந்த நரகத்தில் உள்ள மனிதர்கள் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸஈர். நாம அதிகமா கேள்விப்பட்ட வசனம் தான். சூரத்துல் முல்க்ல 10வது ஆயத்தாக இந்த ஆயத்து வருது. லவ் குன்னா நஸ்மஉ அவ் நஅகிலு, அந்த எங்களை பற்றி எங்களுடைய சமுதாயத்திலே நாங்கள் வாழக்கூடிய அந்த நேரத்திலே எங்களுக்கு நபிமார்கள் வந்தாங்க. அந்த நபிமார்கள் வரக்கூடிய சமயத்துல அவங்க சொல்றதையெல்லாம் நாங்க காது கொடுத்து காது தாழ்த்தி கேட்டு அவ் நஅகிலு, மேலும் அதை நாங்க விளங்கி இருந்தோம்னா மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸஈர், இன்னைக்கு இந்த நிலைமையில நாங்க இருக்க மாட்டோமே, இன்னைக்கு இந்த நரகத்துல நாங்க இருக்க மாட்டோமே, நரகவாசிகளாக நாங்கள் ஆகி இருக்க மாட்டோமே, நாங்கள் அன்று நாங்கள் அவர்கள் சொல்வதை அறிந்து கொள்ள முடியவில்லையே என்பதாக அந்த நரகவாசிகள் சொல்வதை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றானே, அதை நீங்கள் கேட்கவில்லையா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபாக்களை பார்த்து கேட்கிறாங்க. அப்ப ஒரு மனிதன் நரகத்தை போய் சென்று அடைவதற்கு காரணம் என்ன என்பதாக பார்த்தா அவர் அறிவற்று இருப்பதுதான். நபிமார்கள் என்ன போதனைகளை தந்தார்களோ, இன்று வலிமார்கள் நமக்கு என்ன போதனைகளை சொல்லித் தருகிறார்களோ அவைகளை எல்லாம் நாம் அறியாமல் செவிதாழ்த்தாமல் வெறுமனே இபாதத்து இபாதத்து என்பதாக இருந்தால் கூட நாம் நரகவாசிகள் தான் என்பதையெல்லாம் இந்த திருமறை வசனங்களிலிருந்தும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளிலிருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். அப்ப அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய அறிவிப்புல மூன்று செய்திகள் சொல்றாங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆதாரம் என்பதாக ஒன்று இருக்கும். முஃமினுடைய ஆதாரம் அவனுடைய அறிவு தான். அவனுடைய அறிவு அதிகமாகும் அளவு அவனுடைய இபாதத்தின் தரம் கூடிக்கொண்டே இருக்கும். நரகவாசிகள் அவர்கள் சொல்லக்கூடிய சொல்லே, நாங்கள் நபிமார்களுடைய சொற்களை விளங்காததனால் தான், அவங்க நபிமார்களுடைய சொற்களை நாங்கள் விளங்காததனால் தான் இன்று இந்த நிலைமையிலே நாங்கள் இருக்கிறோம் என்பதாக அவர்கள் கூறக்கூடிய செய்திகளை எல்லாம் சொன்னாங்க. இது முதலாவது ஹதீஸ். இரண்டாவது ஒரு ஹதீஸ், அன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அன்னஹு கால லி தமீமித்தாரி, தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அவங்க கேட்கறாங்க, அவங்கள்ட்ட பார்த்து, மஸ்ஸுதது ஃபீக்கும், உங்கள எத்தனையோ உறுப்புகள் இருக்குது, இதிலே தலைமையான உறுப்பு என்பதாக நீங்க எதை நினைக்கிறீங்க என்பதாக தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்கறாங்க. உடனே கொஞ்சம் கூட தாமதம் இல்லாம தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல் அக்லு, அறிவுதான் என்பதாக சொல்லி சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒருத்தவங்க பார்த்து கேள்வி கேட்கறாங்கன்னா அவங்களும் எந்த அளவு சிறந்த சஹாபியாக இருப்பாங்க, சஹாபாக்களிலே மிக தரம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள் என்பதற்காக அவங்க அவர்களோட நெருங்கிய ஒரு தோழர் என்பதற்காக தான் அந்த கேள்வியை அவங்க சகஜமா பேசும் பொழுது கேட்கறாங்க. தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து அவங்கள்ட்ட கேட்கறாங்க, உங்கள இருக்கக்கூடிய அந்த விஷயங்களிலேயே உறுப்புகளிலேயே மிக உயர்ந்த உறுப்பு என்பதாக நீங்கள் எதை கருதுகிறீர்கள் என்பதாக கேட்கறாங்க. உடனே தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உடனே சொல்றாங்க, அல் அகல், அறிவு என்பதாக சொல்றாங்க. கால உடனே உமர் ரலியல்லாஹு மீண்டும் சொல்றாங்க, சதக்த, நீங்க உண்மையை தான் சொல்றீங்க. ஏன் தெரியுமா நீங்க சொல்றது உண்மை நான் தீர்வு காண்றேன். சஅல்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கமா சஅல்துக, இப்ப நான் உங்கள்ட்ட கேட்டேன்ல அதே மாதிரி ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்டையும் இதே மாதிரி நான் கேட்டேன். ஃபகால, உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கமா குல்த, நீங்க இப்ப எது என்ன என்பதாக சொன்னீங்களோ அதே மாதிரிதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லி சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் எல்லாமே விளங்கி இருந்தாங்க, இருப்பதிலேயே ஆக உயர்ந்த வஸ்து அல் அகல், அறிவு என்பதாகத்தான், இறைவனை பற்றி சிந்திக்கக்கூடிய அந்த அறிவு தான் இருப்பதிலேயே மிக உயர்ந்தது என்பதாக சஹாபாக்களும் நிறைய நபர்கள் தெரிஞ்சுதான் இருந்தாங்க என்பதாக இதுல இருந்துலாம் நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியுது. சும்மா கால, பின்பு மீண்டும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே சொல்றாங்க, சஅல்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக சொல்றாங்க. அவங்கள்ட்ட ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பார்த்து ஒரு முறை நான் இதே மாதிரி கேட்டேன். அப்ப அவங்க சொன்ன பதிலும் அல் அக்கல் அறிவு என்பதாகத்தான் சொன்னாங்க. சொல்லிட்டு அதோட நிப்பாட்டிக்கல, மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்க சொல்றாங்க, தொடர்ந்து சொல்றாங்க, சஅல்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இதே கேள்வியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதே கேள்வியை நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட பார்த்து கேட்டேன். மஸ்ஸுதது, இருப்பதிலேயே ஆக உயர்ந்த உறுப்பு என்பதாக, மனிதனுடைய உறுப்புகளிலேயே மிக உயர்ந்த உறுப்பு எது என்பதாக நான் கேட்டேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, ஃபகால அல் அகல், அறிவுதான் என்பதாக சொல்றாங்க. அப்ப உலகத்துல மனிதனுக்கு வழங்கப்பட்ட உறுப்புகளிலேயே மிக உயர்ந்த உறுப்பு, தலைமையான உறுப்பு என்பதாக பார்த்தோம்னா அது அறிவுதான் என்பதாக அல்லாஹ் தஆலாவுடைய மலக்காகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சஹாபாக்கள் எல்லாரும் இதைத்தான் விளங்கி வைத்திருந்தார்கள். இது இரண்டாவது ஹதீஸ். மூன்றாவதாக இன்னொரு ஹதீஸையும் நம்ம பார்த்துருவோம். அனில் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களை தொட்டும் அறிவிக்கப்படுகின்றது. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சபையினிலே கசுரத்தில் மசாயிலு யௌமன் அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில அதிகமாக கேள்விகள் கேட்கப்பட்டு கொண்டே இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் சுத்தி உட்கார்ந்து இருக்கக்கூடிய சமயத்துல இதை தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமாக நிறைய விஷயங்களை கேட்டு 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 தெரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நிறைய கேள்விகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்கள பார்த்து கேட்கப்படுது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அவங்களே சொல்றாங்க, எல்லா கேள்விகள் இவங்க ஒவ்வொரு கேள்வியா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு உபதேசம் செய்யறாங்க சஹாபாக்களை பத்தி பார்த்து, யா ஐயுஹன்னாஸ், ஜனங்களே, இன்னலி குல்லி ஷையின் மதியத்தன், இந்த உலகத்துல ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சூட்சும பொருள், எல்லாவற்றையும் அடக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு மூலமான பொருள் ஒன்று இருக்கும். வ மதியத்துல் மரிஇ, மனிதனுடைய விஷயத்துல அப்படி சூட்சும பொருள் எல்லா வஸ்துக்களையும் அடக்கிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தோம்னா அல் அக்லு, அறிவுதான் என்பதாக பெருமானார் சொல்றாங்க. அப்ப ஏற்கனவே சொல்லும்போது ஆதாரம், முஃமினுடைய ஆதாரம் என்பதாக சொன்னாங்க. இப்ப அடுத்த ஹதீஸ்ல சொல்லும் போது பெருமானார் சொல்றாங்க, ஒவ்வொரு பொருளுக்கும் மூலமான பொருள் என்பதாக ஒன்று இருக்கும். அந்த மனிதனுடைய மூலம் எது என்பதாக பார்த்தோம்னா எந்த மனிதனாக இருக்கட்டும், முஃமின் என்பதாக இல்லை, அதையும் தாண்டி மனிதனாகவே இருக்கட்டும், மனிதனுடைய மூலமான பொருள் என்ன என்பதாக பார்த்தால் அல் அக்லு, அறிவு என்பதாக சொல்றாங்க. வ அஹ்சனுக்கும் தலாலத்தன், உங்களிலே அறிவிப்பால் மிக அழகானது எது தெரியுமா? அறிவிக்கக்கூடிய விஷயங்களிலேயே மிக அழகான விஷயம் என்ன தெரியுமா? வ மஅரிஃபத்தன் பில் ஹுஜ்ஜதி, ஆதாரபூர்வமாக அறிவால் அழகானது எது தெரியுமா? அஃலலுக்கும் அகலன், உங்களிலே யார் அறிவால் சிறந்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் இருப்பதிலேயே உங்களிலேயே மிக அழகானவர்கள். மனிதர்கள்ல இருக்கிறதிலேயே அழகான நபர், மிக உயர்வான நபர், எல்லாவற்றிலுமே சிறப்பிற்குரிய மனிதர் யார் என்பதாக பார்த்தோம்னா அறிவால் யார் உயர்ந்தவங்களாக இருக்கிறாங்களோ அவங்க தான். ஒரு மனிதர்கிட்ட நிறைய தொழுகை இருக்குது, இன்னொரு மனிதர்கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கின்றது, இன்னொரு மனிதர்கிட்ட நிறைய அறிவுகள் இருக்குது. இப்படி ஒவ்வொரு மனிதர்களுடைய ஒவ்வொரு விஷயங்கள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. அப்ப இருக்கிறதுலேயே இவங்க இருக்கிறதுலேயே அதிக ஆபிது தான் உயர்ந்தவரா என்பதாக பார்த்தோம்னா இல்ல. அதே மாதிரி வேற குணங்களால் உயர்ந்தவங்களா உயர்ந்தவங்களா என்பதாக பார்த்தால் அவங்களும் கிடையாது. அப்ப அப்படியே ஒவ்வொருத்தவங்களா பார்த்துருந்தோம்னா இருப்பதிலேயே யார் அறிவால் உயர்ந்தவங்களாக இருக்கிறாங்களோ அவங்க தான் இருப்பதிலேயே மிக உயர்ந்தவர்களாகவும் சிறந்தவர்களாகவும் இருக்க முடியும் என்பதாக பெருமானார் அவங்க சொல்லித்தராங்க. ஏனென்றால் அறிவால் யார் உயர்ந்தவராக ஆகிவிடுகின்றாரோ அவர் குணத்தால் உயர்ந்தவராக மாறிவிடுவார், அல்லாஹ்விற்கு வழிபடுவதால் உயர்ந்தவராக மாறிவிடுவார், ஈமானால் உயர்ந்தவராக மாறிவிடுவார். அறிவு யாருக்கு நிரப்பமாக கொடுக்கப்பட்டு விடுறதோ அவர் எல்லா நிஅமத்துகளும் கொடுக்கப்பட்டவராக வழங்கப்பட்டவராக ஆகிவிடுவார் என்பதாக சென்ற ஹதீசுகள்ல கூட நம்ம பார்த்தோம். அப்ப இருப்பதிலேயே ஆக உயர்ந்தது அறிவுதான். ஆகையினால் அறிவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக தினம் தினம் அதிகம் அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் அறிவுரை கூறிக்கொண்டே இருந்தார்கள். இன்னும் சில செய்திகளும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்களை இன்னும் எப்படியெல்லாம் சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிவுக்காக தூண்டினார்கள், ஆர்வப்படுத்தினார்கள் என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.